வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ராமாயணம் சீரீஸோட எபிசோட் 4. எஸ், எபிசோட் 4 பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எபிசோட் 3 ஜஸ்ட் ஒரு குயிக் ரீகேப் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். அதில் என்ன பார்த்தோம்? நம்ம விஸ்வாமித்ர முனிவர் ஒரு யாகம் பண்ணுறாரு. அந்த யாகத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. யார்? நம்ம அசுரர்கள், அங்கே இருக்கிற அரக்கர்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து அந்த ராஜ்யத்துக்கு வந்து ராமர் என் கூட வேணும் அப்படின்னு வந்து கேட்காரு. நம்மளோட ராஜா என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறதோட நம்ம அந்த எபிசோட் 3யை வந்து நம்ம முடிச்சிருப்போம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எபிசோட் 4க்குள்ளே போகலாம். எஸ், எபிசோட் 4க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ராமாயணம் பற்றி இன்னும் ஒன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, ராமாயணத்தில் மொத்தம் 7 காண்டம் இருக்குது. மொத்தம் 7 இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறதோட பேர் தான் வந்து பாலகாண்டம். பாலகாண்டமில் நம்ம ஒரு ஒரு காண்டமாக பார்க்கும்போது அதோட நேம், அது என்ன பண்ணுது, அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பாலகாண்டம் தான் பார்த்துட்ருக்கோம். பாலகாண்டமில் தான் ராமரோட பிறப்பு இருக்குது, அவரோட சகோதரர்கள் கதை இருக்குது. இது ரெண்டுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்புறம் விஸ்வாமித்ர முனிவர் வருகை இருக்குது, இதுவுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். ராமர் காட்டுக்கு போகிற கதை எல்லாமே இதில் தான் வந்து நம்மளுக்கு வருது. ஸோ அதை தான் நம்ம இதுக்கு அடுத்த எபிசோட்ஸ்லலாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் 4ல் பாலகாண்டத்தோட ரொம்ப முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, ராமன், லக்ஷ்மணன், விஸ்வாமித்ர முனிவர் காட்டுக்கு போகும் பயணம் தான் நம்ம வந்து இந்த எபிசோட் 4ல் ரொம்ப முக்கியமான இதை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், அது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Learn With RD சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம விஸ்வாமித்ர முனிவர் ராமரை காட்டுக்கு வர சொல்ல கேட்ட பிறகு நம்ம ராஜா தசரதன் மனசு ரொம்ப கலங்குச்சு, ரொம்ப நடுங்குச்சு, ரொம்ப பயந்தார் அப்படின்னு நம்ம போனதில் பார்த்தோம். ஒரு ராஜாவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அவர் ஒரு அப்பா, அப்படி தானே? என் மகன் ராமன் இன்னும் சின்ன வயசு, காடு பயங்கரமானது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப யோசிச்சார். ராமர் அமைதியாக அப்பா கிட்ட சொன்னார், அப்பா முனிவர் கேட்டிருக்காரு, தர்மத்தை காக்க தான் நான் போகணும் அப்படின்னு ராமர் சொன்னனால அண்ணன் ராமர் இப்படி சொல்கிறத கேட்டதும் நம்ம லக்ஷ்மணன் வந்து முன்னாடி வந்து நின்று, அண்ணன் போகும்போது நான் இல்லாமல் இருக்க மாட்டேன், உங்கள் கூட நானும் வருவேன் அப்படின்ட்டு சகோதர் பாசம் வந்து அங்கே வெளிவந்தது.
ராமரோட வார்த்தைகள் ஒரு பயமும் இல்லை.
ஸோ லக்ஷ்மணனும் இப்போ ராமர் கூட போகிறாரு. ராஜாவும் உத்தரவு கொடுத்துட்டாரு. ராமர், லக்ஷ்மணன், விஸ்வாமித்ர முனிவர் 3 பேரும் காட்டுக்கு பயணம் செய்ய போகிறாங்க. காடு அழகாக இருக்குது.
மரங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது, பழம் இருக்குது, ஆனால் அமைதி இல்லை. அசுரர்களின் பயம் காடு முழுவதும் நிறைந்திருக்கு அப்படின்னு அவங்க 3 பேரும் அங்கே பேசி கொண்டுட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. காட்டில் ஒரு இடத்துல போயிட்டுருக்கும்போது திடீர்னு விஸ்வாமித்ர முனிவர் வந்து ராமருக்கு ஒரு பெரிய அஸ்திர வித்யா வந்து கற்றுக் கொடுத்தார். அஸ்திர வித்யானா என்ன, அதை முதல்ல இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அஸ்திர வித்யாவில் அஸ்திரா அப்படின்னா என்னென்னா, மந்திரம் யூஸ் பண்ணி த்ரோ பண்ணுற வெப்பன். ஒரு மந்திரம் நம்ம அதில் யூஸ் பண்ணி அந்த ஆயுதத்தை தூக்கி போடுறது தான் அஸ்திர அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வித்யா அப்படின்னா கலை, அறிவு, நாலேஜ், இதெல்லாம் வித்யா அப்படின்னா. ஓகேவா? இப்போது அஸ்திர வித்யானா என்னென்னா, மந்திரமோட பலம் யூஸ் பண்ணி ஆயுதத்தை கண்ட்ரோல் பண்ணுற கலை தான் அஸ்திர வித்யா. திரும்பவும் சொல்கிறேன், மந்திரமோட பலம் யூஸ் பண்ணி அந்த ஆயுதத்தை கண்ட்ரோல் பண்ணும் கலை தான் அஸ்திர வித்யா. அஸ்திர வித்யா எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு சாதாரண அம்பு கிடையாதான், மந்திரம் சொல்லி அம்பு விடுவாங்க. இப்போ நம்ம அஸ்திர வித்யானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம விஸ்வாமித்ர முனிவர் ராமருக்கு 2 வகையான அஸ்திரா சொல்லி கொடுக்குறாரு. ஒரு அஸ்திராவோட பேர் என்ன அப்படின்னா பால அஸ்திரா. ரெண்டாவது அதி பாலா அஸ்திரா அப்படின்ட்டு 2 அஸ்திராவை ராமருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த 2 அஸ்திராவோட மீனிங் என்ன அப்படின்னா, முதல்ல பால அஸ்திராவுக்கு நம்ம மீனிங் பார்க்கலாம். பால அஸ்திரானா உடலுக்கு நல்ல பலம் தரும் தெய்வீக மந்திரம் தான் பால அஸ்திரா. இதோட எஃபெக்ட் என்ன அப்படின்னா, ராமருக்கு பசிக்காது. அந்த பால அஸ்திரா கற்றுக்கிட்டவங்களுக்கு இது பசிக்காதான், தூக்கம் இல்லையா, உடல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுவாங்க, ரொம்ப தூரம் பயணிப்பாங்களாம், ஃபைட்டும் வந்து சண்டையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்போவுமே ரெடியாக இருப்பாங்களாம். ஸோ பாலா அப்படின்னா பலம், அதுதான் பால அஸ்திரா. அடுத்தால அதிபாலா. அதிபாலா அஸ்திரா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மண்டைக்கும் நம்மளோட உடலுக்கும் ரெண்டுத்துக்கும் எக்ஸ்ட்ரா பவர் தரும் மந்திரம் தான் அதிபாலா. அதோட எஃபெக்ட்ஸ் தான் என்ன அப்படின்னா, பயமே. அந்த இதை கற்றுக்கிறவங்களுக்கு பயமே இருக்காது, மனம் உறுதி அதிகமாக இருக்கும், தூக்கம் பசி இது எதுவுமே இருக்காது. நைட் டைமில் கூட டயர்ட் ஆகாது. அதி அப்படின்னா அதிகம், அதி பாலா அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்து அண்ட் மென்டல் பவரும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதான் முதல்ல சொன்னதான், நம்ம மண்டைக்கும் உடலுக்கும் எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குற ஒரு மந்திரம் தான் அதிபாலா அஸ்திரா. இப்போ ரெண்டு அஸ்திராவை பற்றி பார்த்தாச்சு. இந்த ரெண்டு அஸ்திராவை தான் நம்ம விஸ்வாமித்ர முனிவர் வந்து ராமருக்கு கற்றுக் கொடுத்தாரு. எதுக்கு? அவரோட பலமை வந்து அதிகரிக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் தான் ராமர் ஒரு குழந்தை இல்லை, ஒரு தர்மத்தின் காவலன் அப்படின்னு நம்ம பாலகாண்டத்தில் ராமரோட வீரம் வந்து இப்போது தொடங்கிருச்சு. இந்த காட்டில் ஒரு பெரிய அசுரர்கள், ஒரு ரெண்டு அசுரர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட தொல்லை இருக்குது. அதை வந்து நம்ம ராமர் வந்து அழிப்பாங்களா, என்ன நடக்கும், யாகம் திரும்ப நடக்குமா, இது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம Learn With RD சேனலுக்கு. ஓகே காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.